Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 8வது மாதமான கார்த்திகையுடைய 5ஆம் நாள். கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை அப்படி என்ன மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. ஆக்சுவலி கரெக்டாக நவம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசையானது வந்தது. அமாவாசையை அன்னைக்கும் அமாவாசையான இன்னைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் வந்து சந்திரன் தெரிய மாட்டாங்க. ஆனால் நாளை நாள் வந்து சந்திரன் லைட்டாக தெரிய ஆரம்பிப்பாங்க. நாளை நாள் தெரியக்கூடிய அந்த சந்திரனை பார்க்கறது கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும். ஆக்சுவலி அந்த சந்திரனை பார்க்கறது மூன்றாம் பிறை தரிசனம் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. இது எல்லா மதத்தினருக்குமே ரொம்ப முக்கியமான நாளாக குறிப்பிடப்படுது. இந்த மூன்றாம் பிறைய தெய்வ பிறை என்றும் அழைக்கப்படும். இந்த பிறையை பார்த்தா சாட்சாத் அந்த கடவுளே பார்த்த புண்ணியம் கிடைக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னா, வெள்ளிக்கிழமை நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. இது ரொம்ப ஸ்பெஷல் நாள் அப்படிங்கிறதுனால ஸ்பெஷல் பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணி பயனடைய முடியும். ஆக்சுவலி இந்த மூன்றாம் பிறை பரிகாரம் வந்து நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா தான் இந்த பிறை தரிசனம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனத்துடைய பரிகாரம் வந்து எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை நாளுக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள் ஒன்றா இரண்டா நாளை நாள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நாளை நாள் வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமும் அதோடு மட்டும் இல்லாமல் கார்த்திகைபட்சம் 5வது நாளுடைய மிக முக்கியமான நாளாகவும் வந்திருக்கு. ஆக்சுவலி கார்த்திகையில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு. ஆக இத்தனை சிறப்பு அம்சங்கள் கொண்ட இப்படி ஒரு வெள்ளிக்கிழமை நமக்கு மீண்டும் திரும்பாது. அதனால் நாளை நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல், செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாம் நமக்கு இரட்டிப்பு மடங்கு அல்ல பலன் தரும். அதாவது நாளை நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல், செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாம் நமக்கு இரட்டிப்பு மடங்கு அல்ல 200 மடங்கு பலனை கூட தர வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. ஸோ மூன்றாம் பிறை தரிசன பரிகாரம் இப்போ எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கரெக்டாக நாளை மாலை 6:10 மணி முதல் 6:40 மணிக்குள் சந்திர பகவானை தரிசனம் உங்களுக்கு வானில் கிடைக்கும். அந்த மூன்றாம் பிறை நிலவு என்பது அந்த சிவபெருமான் தலையில் இருக்கக்கூடிய பிறை நிலா. நாளை தினம் பிறநிலவை பார்த்தவர்கள் சிவபெருமானை நேரில் தரிசனம் செய்த புண்ணியத்தை அடைய முடியும். சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து நாளை நாள் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 27 முறை உச்சரித்தால் ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முதல்ல இந்த பிறைநிலவை தரிசனம் செய்து விடுங்க. அதுக்கப்புறமா சந்திர பகவான் வாழ தெரியல அப்படின்னா மேகமூட்டமாக இருக்கிறது என்றாலும் பரவாயில்லை, மேற்கு திசை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பிறைநிலவை தரிசனம் செய்து கொள்ளுங்க. பிறகுதான் பணவரவுக்கு உண்டான தாந்திரிக பரிகாரத்தை செய்ய வேண்டும். மூன்றாம் பிறையின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்று இந்த பரிகாரத்தை செய்யும் போது பலன் பல மடங்கு கிடைக்கும். சந்திர பகவானை தரிசனம் செய்ய வெளியே செல்லும்போது கொஞ்சமாக பட்டையை நீங்கள் மிக்சியில் போட்டு பொடியை எடுத்துகிட்டு போங்க. அதை உங்கள் கையோடு எடுத்துகிட்டு போங்க. சந்திர பகவானை தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்குள் வரும்போது உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக பட்டை பொடி கொட்டி வீட்டிற்குள் உள்பக்கமாக ஊதிவிட வேண்டும். வீட்டுக்குள்ளே பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணம் எப்போது வீட்டுக்குள்ளே வந்தவண்ண இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பட்டை பொடியை வீட்டுக்குள்ளே ஊதிவிடணும். பிறகு வீட்டுக்குள் வந்து பூஜரையில் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எளிமையான இந்த சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு, எளிமையான பணம் தரக்கூடிய தாந்திரிக பரிகாரம், இந்த இரண்டு விஷயங்களும் சேர்த்து நாளை தினம் நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் பிரியாணிக்கு போடக்கூடிய பட்டையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி செய்து கொண்டாலும் சரி, இல்லை பட்டைப்பொடி தனியாக கடைகளில் விற்கிறத அதை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, ஆக்சுவலி பட்டைக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அகோர்ஷண சக்தி இருக்குது. உங்களுடைய வீட்டுக்குள்ளே இந்த பட்டை பொடி எப்படி பறந்து வருகிறதோ அது போல் பணமும் உங்கள் வீட்டுக்குள் தடையில்லாமல் பறந்து வரும் என்பது தான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய தாந்திரிகோ. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் நீங்கள் வைத்த வேண்டுதல் பலிக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் கண்டிப்பாக இதை செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதோடு நாளைய வெள்ளிக்கிழமை உங்கள் ராசிக்கு எப்படி பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசி பொறுத்தவரை போட்டி பொறாமைகள் இருந்த நாளாக இருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சொந்த விஷயங்களை எக்காரணத்து கொண்டு வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தேவையில்லாத கண் திருஷ்டி விழ வாய்ப்புகள் இருக்குது. ஒளிவு மறைவோடு இருந்தால் மட்டுமே நாளை நாள் இனிமையான நாளாக அமையும். ஸோ ஒளிவு மறைவோடு இருங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை கூடுமான வரை குறைத்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு தேவையில்லாத நபரோடு சேர்ந்து ஊர் சுற்ற வேண்டாம். வேலையிலும் வியாபாரத்திலும் உஷாராக இருந்தால் மட்டும் போதும், இல்லைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம்.
அப்புறம் மிதுனம் ராசி. மிதுன ராசிக்கு அன்றாட வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. அடுத்தவர்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மூன்றாவது நபரை நம்பி நீங்கள் எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க. தேவையில்லாத சிக்கல்களில் சிக்க சின்ன வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருக்க வேண்டிய நாள். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசி பொறுத்தவரை லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். வருமானம் பெருகும். நிதி நிலைமை சீராகும். கடன் சுமையிலிருந்து வெளிவருவீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. அதிலே மன நிம்மதி கிடைக்கும் நாள். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்கு புது முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். எதிலும் திறமையாக செயல்படணும். வேலையிலும் வியாபாரத்திலும் உங்கள் கை ஓங்கி நிற்கும். சுறுசுறுப்பு இருக்கும். கெட்ட பெயர் எடுத்த இடத்துல எல்லாம் நல்ல பெயர் எடுப்பீங்க. எதையோ சாதித்து போல ஒரு உணர்வு உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. திறமை வெளிப்படக்கூடிய நாள். வேகத்தை விட விவேகம்தான் அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். மனது நிரம்ப சந்தோஷம் இருக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இயலாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. உங்களுக்கு வரவு நேர்ந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு பரிசு பொருள் உங்கள் கைக்கு வந்துடும். செல்வாக்கு உயரும். மனதிற்கு பிடித்த நபரோடு நீண்ட நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். வேலையில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் இருக்கட்டும். ஜாக்கிரதை. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்றாட வேலைகள் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற சிந்தனையிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளுங்க. எதை பற்றி யோசிக்காமல் வேலையில் கவனம் செலுத்தினால் மட்டுமே நாளை நாள் இனி நாளாக அமையும். அடுத்தவர்கள் பேச்சை செவி கொடுத்து கேட்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு கோபம், டென்ஷன், தொல்லை நிறைந்த நாளாக தான் இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம் என்பதை பற்றி சிந்திக்கணும். பிரச்சனைகளை கண்டு பயந்து துவண்டு போகக்கூடாது. இறைவன் மீது பாரத்தை போடுங்க. இறை நம்பிக்கை வைங்க. இறை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாகை சூடுவீங்க. வேலையிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புது முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக அமையும். மேல் அதிகாரிகள் ஆதரவு பெறுவீங்க. உற்சாகம் நிறைந்த நாளை நாள் நீங்கள் இயலாதவர்களுக்கு முடிந்த உதவியை செய்யணும். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசிக்கு சின்ன சின்ன எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற சங்கடங்கள் உங்கள் மனதை குழப்பமும் கவலைப்படாதீங்க. இறை வழிபாடு செய்யுங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களிடம் உங்களுடைய டென்ஷனை கொட்டாதீங்க. அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனைக்கு விடிவு காலம் கிடைத்துவிடும். நெக்ஸ்ட்டு மீனம் ராசி. மீனம் ராசிக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சரியாக நடந்து முடியும். நீண்ட நாள் இழுப்பறியாக இருந்து வந்த வேலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவீங்க.
பெரிய தலைவலி உங்களை விட்டு விலகும், நல்லது நடக்கும், குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்வீங்க, நல்ல பெயர் கிடைக்கும், ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நாளை நாள் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் நாளைய சந்திர தரிசன வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.